இங்க வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுகள் வந்து பார்க்க போறோம். வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, சன மாடு, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோஸ்ல நாட்டு மாடு வந்து தனியா வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டு இருக்கோம், பார்க்கலாம் வந்து பாருங்க. ஸோ இதுல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எப் மாடு, ஜெர்சி தான் வந்து பார்க்க போறோம். அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். இங்க வந்து இருக்கு பாருங்க. இதுங்கெல்லாம் வந்து பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ் வாங்கிட்டு போனா வந்து ஒரு 2 மாசத்துக்குள்ள வந்து சனைக்கு வந்து ஊசி போடலாம். அந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்கக்கூடிய குட்டிங்க. எல்லாம் சைஸ் இருக்கு குட்டி.
ஆயிரத்தி கண்டி ஒன்று ஆடு மாதிரி.
நான் வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம் வணக்கண்ணா.
எந்த ஊர்ண்ணா நீங்க?
அண்ணா பையூர்ண்ணா மாட்டு வேறு.
பையூர் மாட்டு வியாபாரிங்க. இப்ப என்ன ரேட்ல இருந்து இருக்கு குட்டி?
அண்ணா
என்ன ரேட்ல இருந்து இருக்கு குட்டி?
அண்ணா எங்கிட்ட வந்து 15 45 இருக்குண்ணா.
15ல இருந்து 45 வரைக்கும் இருக்கு. சரி சரி. எந்த ஒரு குட்டிங்கண்ணா இதுங்கெல்லாம்?
இதெல்லாம் கர்நாடகா பெங்களூர் குட்டிண்ணா.
கர்நாடகா பெங்களூர் குட்டிங்க.
சிந்தாமணி.
சரி சரிண்ணா. இப்ப இது வந்து இன்னும் எத்தனை மாசம் ஒன்று பருத்து வரணும்ண்ணா?
இது ஒரு 3 மாதம்.
இன்னும் 3 மாசத்துக்குள்ள வந்துடும். அந்த லாஸ்ட்ல இருக்கிறது என்ன ரேட்னா வரும்? சின்ன கண்ணு வேற ஆளுது.
அது நம்பர் தானே வேற ஆளுதுண்ணா.
சரி சரிண்ணா. இது என்ன விலைண்ணா வரும்?
அண்ணா இது வந்து 40 ரூபாய்க்கு வரும்ண்ணா.
40 45.
5 வரும்.
வாங்கிட்டு போனா பருத்து ஊசி போடலாம் அந்த ஸ்டேஜ்.
இதுவே போடலாம்.
சரி சரி சரிண்ணா. இதுனா
இது 42 சொல்லுண்ணா.
42. இது வந்து சனைக்கு வர ஸ்டேஜ் தான். சரி சரிண்ணா. நான் உங்க போன் நம்பர்னா?
அண்ணா 73 73 49 51
73 73 49 51 58.
58.
பையூர் கால் பண்ணி விசாரிச்சு நீங்கள் வாங்கிட்டு வரலாம் வீட்டுக்கிட்ட கூட. சரி சரி. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி வீட்டுக்கிட்ட வாங்கிட்டு போகிறதுனா கூட வாங்கிட்டு போங்க. ஸோ பையூர் தான் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக குட்டி, பெங்களூர் குட்டிங்க. அதாவது இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வர ஸ்டேஜ். வாங்கிட்டு போனால் வந்து ஊசி வந்து போடலாம். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து இருக்கக்கூடிய குட்டி எல்லாம் வந்து இங்கே இருக்கு பாருங்க. எல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டிங்க தான். பருவத்துக்கு வர ஸ்டேஜும் இருக்கு. ஒரு மீடியமான சைஸ்ல எல்லா சைஸ்ல வந்து வச்சிருக்காங்க. அங்க வந்து பிடிச்சி நின்னுட்டே இருக்காங்க பாருங்க. அதுங்கெல்லாம் வந்து சரியா தான் இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ஏமாத்து
நான் வாங்கிட்டீங்களாக்கா? எவ்வளோக்கு ஆச்சு ரெண்டும்?
இல்ல, அது இல்ல.
இது மட்டும் தானா? இது மட்டும் 17.5. சரி சரி. ஸோ 17.5 வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா தான் இருக்கு குட்டி. ஸோ இதுவும் வந்து நல்லா இருக்கு கலரு. வாங்கிட்டாங்க. என்ன ரேட்டுக்கு வந்து வாங்கினாங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம்.
வாங்கிச்சனா?
18 ரூபா.
18. சரி, சரி. ஸோ 18க்கு வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா தான் இருக்கு கலர் வந்து பார்த்தீங்களா. இந்த கலர் வந்து அருமையா இருக்கு. நல்ல கலர் தான். நல்லா பருவத்துக்கு வர ஸ்டேஜ் இதெல்லாம். ஏன்னா பல்லனா?
பல்லைகள்.
இன்னும் பல்லு இல்லை. என்ன விலைண்ணா?
37.
37.5. ஸோ பல்லு வந்து கிடையாது. அருமையான கலர், 37.5. பேசுனா வந்து இன்னும் பக்கத்துலேயே வந்து வாங்கலாம். நல்லா குட்டி தானா. நான் வந்து சனை மேலே வித்தாலே நல்லா வந்து ரேட்டுக்கு போகும். இந்த மாதிரி கலர்ல நல்லா ஃபுல் ஒயிட்ல லைட்டாக கருப்பு இருந்தால் நல்லா ரேட்டுக்கு வந்து போகும் சனை மேலே. நல்லா இருக்கு குட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உடம்பு இருக்கு. ஏன்னா பால் குடிக்கிற குட்டி தான். நல்லா வந்து வளர்த்தங்களா சரியா தான் வரும் நல்லா.
ஆமா, இல்ல நீ கேட்ட விலைக்கு கொடுத்துருவாங்க. நீ ஏன் சொல்ற? நீ கொடுக்கறதுல புடிச்சலாம்.
வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா குட்டி தான் அது. இதுங்கெல்லாம் வந்து பாருங்க, நல்லா பெரிய பெரிய குட்டியா இருக்கு. ஏன் பல்லாண்ணா அது? பல்லு இல்ல. ஸோ பல்லே வந்து போட கிடையாது. நல்லா சைஸ் இருக்கு, நல்லா லென்த்து ஹைட்டு அருமையா இருக்கு. என்ன விலைண்ணா அது? என்ன விலை?
47,000 சொல்றாரு.
47.
எதிராதா?
47,000. பல்லு வந்து போட கிடையாது. பருவத்துக்கு வர ஸ்டேஜ். இன்னொரு 3 மாசத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பருவத்துக்கு வந்துடும். 47.
இது வந்து நல்லா இருக்கு குட்டி, நல்லா கொஞ்சம் மீடியமான சைஸ். என்ன ரேட்டு ப்ரோ இது? 30. ஸோ 30,000 கண்ணு நல்லா இருக்கு குட்டி தான். இன்னொரு 5 மாதம் 6 மாதம் ஆகும் பருவத்துக்கு வரணும்னா இதெல்லாம். 30,000. அதான் வந்து மீடியமான சைஸ்ல வந்து இருக்கு குட்டி. என்ன விலைண்ணா அது?
18,000 சொன்னாங்க.
18. 18,000 குட்டி நல்லா தான் இருக்கு குட்டி வந்து பார்த்தீங்களா. நல்லா உடம்பு வந்துச்சுன்னா நல்லா தெரியும். 18,000. உடம்பு கம்மி தான். உடம்பு ஏறிச்சுன்னா நல்ல கலர் தானா. வந்து ஒரு மீடியமான சைஸ்ல வந்து இருக்கு. என்ன விலைண்ணா இது? என்ன விலை?
17 சொன்னா.
17.5. ஓ, 17,500. ஜெர்சி இது. இதெல்லாம் எத்தனை மாசம் ஆகும் கண்ணு? எத்தனை மாசம் ஆகும்?
போட்டா?
இல்ல, ஆமா சார்.
வயசு ஒரு வயசு மேல தான்.
ஒரு வயசு மேல தாண்டிடுச்சு. ஸோ ஒரு வயசுக்கு மேல வந்து ஆகுன்றாங்க. ஒரு வருஷத்துக்கு மேல கண்ணு தான். இந்த சந்தையில வந்து நாட்டு மாடுங்க நிறைய வந்து கொண்டு வருவாங்க. அதே வந்து ஹெச்எப் ஜெர்சின்றது ஓரளவுக்கு மீடியமா இருக்கும், சொல்ற மாதிரி வந்து இருக்காது. ஸோ பக்கமா இருந்தா வாங்க. காரியமங்கலம் நல்ல ஒரு சந்தை. அது வந்து நல்ல நல்ல குட்டிங்களை வந்து கொண்டு வருவாங்க. அது வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. நம்மளோட சேனல் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ பாருங்க, நல்லா உடம்பு இருக்கு குட்டி. ஏன்னா பல்லடா? பல்லா? என்ன விலைண்ணா? 30. ஸோ பல்லு வந்து போட கிடையாது. 30,000. நல்லா இருக்கு குட்டி வந்து பாத்தீங்கன்னா, சரியான உடம்பு.
அவன் குட்னா அவனும் போய் வியாபாரி பொழைக்கிட்டு.
அதுவே வந்து இந்த சைடு வந்தாங்களா கைக்கரை மாடு இதுங்கெல்லாம் வந்து இந்த சைடு வந்து இருக்கும்.
ஜெர்சி குட்டி வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, அந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஏன்னா வந்து இதில் வந்து நம்ம வந்து வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க மட்டும் தான் வந்து பார்த்துருப்போம். ஸோ கம்மியாக தான் வரும். ஹெச்எஃப் ஜெர்சி நாட்டு மாடுங்க தான் வந்து நிறைய வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம், ரேட் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங், பை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சென மாடு கைக்கிற மாடு வந்து கேட்கலன்னு கேட்டிங்களா? ஸோ அதை வந்து நம்ம வந்து சொல்கிற மாதிரி வந்து எதுவும் இருக்காது. கைக்கிற மாடு சென மாடு ஓரளவுக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஆனால் வந்து நிறைய வந்து இருக்காது, கம்மியான அளவு தான் வந்து இருக்கும். அதனால வந்து அதை வந்து வீடியோஸ் வந்து எடுக்கல. Thank you for வாட்சிங், பை ஃப்ரெண்ட்ஸ்.